எனக்கு என்னமோ அத்தை இங்கதான் எங்கேயோ இருக்கிற மாதிரி தோணுது.
நீ இப்ப வரைய இல்லையா பத்ரா? இங்க நின்னு நேரத்தை வேஸ்ட் பண்ணாத.
ஆ, நீங்க போங்க கார்த்தி, நான் தேடிட்டு வரேன்.
உன் இஷ்டம்.
அத்தை,
பத்ரா, கார்த்தி எங்க?
அவர் கிளம்பிட்டார் அத்தை. எனக்கு என்னமோ நீங்க இங்கதான் இருப்பீங்கன்னு ஒரு உள்ளுணர்வு சொல்லுச்சு. அதான் நான் மட்டும் இங்க இருந்துட்டேன். என்னாச்சு அத்தை? ஏன் திடீர்னு நீங்க யார்கிட்டயுமே சொல்லாம கிளம்பி வந்துட்டீங்க?
என்னால வீட்டுல இருந்து மட்டும்தான் தப்பிச்சு வர முடிஞ்சது. ஆனா என் மனசுல நடக்கிற போராட்டத்துல இருந்து நான் எப்படி தப்பிக்க போறேன்னு எனக்கு தெரியல பத்ரா.
உமா அண்ணி ரூமுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து தான் நீங்க ஒரு மாதிரி ஆயிட்டீங்க. என்ன நடந்துச்சு அத்தை? உங்களுக்கு சொல்ல இஷ்டம் இல்லைன்னா விட்டுருங்க அத்தை.
நான் தெய்வத்துக்கிட்ட முறையிடலான்னு தான் இங்க வந்தேன். ஆனா நாம தெய்வத்தையே ஏமாத்திக்கிட்டு இருக்கோம்.
என்ன சொல்றீங்க அத்தை? எனக்கு ஒண்ணும் புரியல.
தப்பே செய்யாத உன்னை பரிகாரம் செய்ய வச்சு தினம் தினம் வார்த்தையால உன்னை காயப்படுத்தி எவ்வளவு செஞ்சிருப்பான் அந்த உமா. அதுக்கெல்லாம் அவளுக்கு தண்டனை கிடைக்கவே இல்லை. அவளுக்கு தண்டனை கிடைக்கும், ஆனா எனக்கு உண்மைகளை தெரிஞ்சவங்க மனசையும் சேர்த்து அமைதியாக்கிட்டா அப்புறம் இந்த உலகத்துல நியாயம் எங்கிருந்து கிடைக்கும் பத்ரா?
அத்தை, நீங்க எதையோ தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, ஆனா வெளியில சொல்ல முடியாம வேதனைப்படுறீங்க.
நீங்க இப்ப எதையுமே சொல்ல வேண்டாம். நாம முதல்ல இங்க இருந்து போலாம்.
இல்ல பத்ரா, என் மனசுல இருக்கிற பாரத்தை உங்ககிட்ட சொல்லிடுறேன். நான் உன்னை நம்புறேன் பத்ரா. எதுக்காக நான் இங்க வந்தேன்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த தெய்வம் தான் உன்னை இங்க அனுப்பி வச்சிருக்கு. உமாவோட அப்பா இறந்ததுக்கு காரணம் எல்லாரும் நீதான் நீதான் தானே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நான் அப்படி நினைக்கல. என் வீட்டுக்காரி இறந்ததுக்கு காரணம் வேற யாரும் இல்ல பத்ரா, உமாதான். உமாதான் அவர் இறந்ததுக்கு காரணம்.
என்ன அத்தை சொல்றீங்க?
அவரை நீ அரெஸ்ட் பண்ண கூடாதுன்னு சொல்லி கௌரவத்துக்காக அவளே அவ கையால அவரை கொன்னிருக்கா.
நம்பவே முடியல அத்தை.
உமாவே தான் வாயால சொன்னதை நான் கேட்டேன் பத்ரா. என்னால தாங்க முடியல. நான் எங்க போவேன்? இந்த பாவத்தை எங்க கொண்டு போய் கரைப்பேன்?
அத்தை, இதுல உங்க தப்பு எதுவும் இல்ல. நீங்க அதுக்காக இங்கெல்லாம் இருக்க வேண்டியதில்ல. என் கூட வாங்க, நாம போலாம்.
இல்ல பத்ரா, நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன்.
இல்ல அத்தை, நான் நம்ம வீட்டுக்கு உங்களை கூட்டிட்டு போல. நீங்க நிம்மதியான இடத்துல இருக்கணும் அத்தை. இப்போ அதுதான் முக்கியம். வாங்க என் கூட. நீங்க என்ன நம்புறீங்கல்ல
எனக்கு வேற யாருமே இல்ல பத்ரா.
அத்தை? நான் இருக்கேன் அத்தை உங்களுக்கு. நீங்க என் கூட வாங்க. வாங்க அத்தை. ம். அப்பா.
வாங்க சம்பந்தி, வாங்க உட்காருங்க.
வாங்க சம்பந்தி.
பத்ரா, ஏன் சம்பந்தி அம்மா ஒரு மாதிரி இருக்காங்க? உடம்பு சரியில்லையா?
ஏங்க அதெல்லாம் அப்புறமா கேட்டுக்கலாம். சம்பந்தி முதல்ல நீங்க உட்காருங்க. பத்ரா நீ உட்காரு.
ம் அத்தை
சம்பந்தி, நாங்களே உங்களை வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்.
உட்காருங்க அத்தை.
அம்மா, அத்தை மனசு சரியில்லாம இருக்காங்க. அவங்க இங்கே கொஞ்ச நாள் தங்கலாமா?
என்ன பத்ரா அது, தங்கலாமான்னு அனுமதி கேட்டுட்டு இருக்க? இங்க பாரு, இது அவங்க வீடு மாதிரி. இங்க அவங்க தங்கறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
ஆமா சம்பந்தி, நீங்க இதை உங்க வீடா நினைச்சுக்கோங்க. என்ன, உங்க வீடு அளவுக்கு இங்க வசதி இருக்காது, அது மட்டும்தான் கொஞ்சம் குறையா இருக்கும்.
ஆனா இந்த வீடு எனக்கு நிம்மதியை கொடுக்கும். வீடுங்கிறது மனுஷங்களால நிறைஞ்சது.
ம்,
ஆனா மனுஷங்க மேல நம்பிக்கை போச்சுன்னா வீடுங்கிறது வெறும் செங்கல்லும் பூச்சுந்தான். சுடுகாட்டுக்கும் வீட்டுக்கும் அப்புறம் பெரிய வித்தியாசமே இருக்காது.
நீங்களே இப்படி மனசு வெறுத்து போற அளவுக்கு பேசுறீங்கன்னா நீங்க எவ்வளவு துயரத்துல இருப்பீங்கன்னு எங்களால புரிஞ்சுக்க முடியுது. இங்க பாருங்க, நாங்க எதுவுமே உங்ககிட்ட கேட்க மாட்டோம். நீங்க எதுவும் சொல்ற மன நிலைமையில இல்லைன்னு எங்களுக்கு புரியுது.
அம்மா, அத்தை மனசு உடைஞ்சு போயிருக்காங்க. வீட்ல ஒரு பிரச்சனை. அத்தை யார்கிட்டயுமே சொல்லாம கிளம்பி வந்துட்டாங்க. நாங்க ஆளுக்கு ஒரு பக்கம் தேட ஆரம்பிச்சிட்டோம். கடைசியில கோவில்ல அத்தைய பார்த்தேன். உடனே இங்க கூட்டிட்டு வந்துட்டோம்மா.
நல்ல காரியம் தான் பண்ணிருக்க பத்ரா. நீ சம்பந்தி அம்மாவை நாங்க பாத்துக்கிறோம்மா.
ஆமா பத்ரா, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதையெல்லாம் கடந்து நீ வந்து உங்க வீட்டுக்கு போனதுக்கு காரணமே சம்பந்தி அம்மாதான். உனக்கு அவங்க கொடுத்த ஆதரவை நாங்க எந்த ஜென்மத்திலையும் மறக்க மாட்டோம் பத்ரா. அதுக்கான நன்றி கடன் செலுத்துறதுக்கு எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பா இதை நாங்க எடுத்துக்கிறோம்.
நன்றியை திருப்பி காட்டுறதுக்கு உலகத்துல எவ்வளவோ நல்ல வழியெல்லாம் இருக்கு. ஒருத்தரோட உயிரை எடுத்துதான் அந்த நன்றியை காட்ட முடியும்னு நினைக்கிறவங்கள இப்பதான் நான் முத தடவையா பாக்குறேன்.
சம்பந்தி, எனக்கு புரியல.
என்னங்க நீங்க இப்படி வாங்க வாங்க. இரு பத்ரா, ஆ வாங்க வாங்க இங்க. ஏங்க, பத்ரா இப்பதானே சம்பந்தி கிட்ட எதுவும் கேட்க வேண்டான்னு சொன்னா. அவங்க முகத்தை பார்த்தாலே எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம சம்பந்திய இப்படியெல்லாம் பார்த்ததே இல்லைங்க. என்னவோ ஒண்ணு நடக்கக்கூடாதுன்னு நடந்திருக்கு. இங்க பாருங்க, நாம எதுவும் அவங்க கிட்ட கேட்க வேண்டாம். இங்க இருந்தா அவங்க ஏதோ நிம்மதியா இருப்போம்னு நினைச்சு வந்திருக்காங்க. நாம அந்த நம்பிக்கையை காப்பாத்தணுங்க.
ம்,
முக்கியமா இதை நான் உங்ககிட்ட ஏன் சொல்றேன்னா, அவங்க கிட்ட போய் என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரிக்காம இருக்கணும், புரிஞ்சுதா?
ம்
அதே மாதிரி ஆறுதல் சொல்றேன் அது இதுன்னு அவங்க கிட்ட போய் உளறி கொட்டிட்டு இருக்காதீங்க.
ம் சரி. என்ன சுஜாதா, வாயை மூடிட்டு சும்மா இருங்கன்னு நேரடியாவே சொல்லிருக்கலாமே. இதுக்கு நீ இவ்வளவு பேசிருக்க வேண்டாம் சுஜாதா. ஏன் இப்படி?
இல்லைங்க, இவ்வளவு விளக்கமா சொல்லலைன்னா உங்களுக்கு எதுவும் புரியாது. இல்லைன்னா சம்பந்தி அம்மா கிட்ட போய் ஏதாவது உளறிக்கிட்டே இருப்பீங்க.
நான் எதுவுமே பேசல, போதுமா? சரி வா போலாம்.
சரி சரி, ஏங்க பத்ராவோட ரூமை சம்பந்தி அம்மாவுக்கு தந்துருவோம், அதை ரெடி பண்ணி கொடுங்க சரியா?
ம் ம்
அப்புறம் அவங்க சாப்பிட்டுருக்க வேற மாட்டாங்க, அவங்க சாப்பிடறதுக்கு நான் போய் ரெடி பண்றேங்க.
சரிம்மா.
வாங்க.
ஆ வா.
நான் கிளம்பட்டுமா அத்தை? நீங்க இங்கேயே இருங்க. ஆனா அத்தை இங்கேயே தான் இருக்கணும், ப்ளீஸ். எல்லாத்தையுமே சரி பண்ணிடலாம். உமா அன்னைக்கு அவங்க அப்பா மேல எவ்வளவு அன்புன்னு எனக்கு தெரியும். அந்த அன்போட கௌரவமும் வெத்து பெருமையும் சேர்ந்ததோட விளைவுதான் இது.
வீணா உமா உன் மேல பழிய போட்டாளே, அதை மட்டும்தான் என்னால தாங்கிக்கவே முடியல.
ஆ, விடுங்க அத்தை, நாம அடுத்து நடக்க வேண்டியதை பார்க்கலாம். ஆதாரம் இல்லாத எதுவும் எங்கேயுமே செல்லுபடியாகாது. மாமாவோட மரணத்துக்கு உமா அண்ணி தான் காரணம்னு சொல்றதுக்கு நம்ம கிட்ட ஆதாரமே இல்ல. உமா அண்ணி ஒத்துக்கிட்டாதான் உண்டு.
அதெல்லாம் நடக்காது பத்ரா.
நடக்கும் அத்தை, அதுவும் கூடிய சீக்கிரம். நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. சட்டத்தால சாதிக்க முடியாதத சூழலால சாதிக்க முடியும். எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ச்சே, பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் எல்லா இடத்துலயும் அம்மாவை தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே காணுமே.
அண்ணா, வீட்டை விட்டு போற அளவுக்கு என்னதான் நடந்திருக்கும்?
அதான் ஒன்றும் புரியல.
ஆ? ஏங்க பத்ராவை எங்க காணோம்? உங்க கூட தானே வந்தா?
அவ தனியா தேடுறேன்னு சொன்னா அதான் கோவில் வாசல்ல இறக்கி விட்டுட்டு வந்துட்டேன்.
நீங்க பத்ராவோட அம்மா அப்பா வீட்டுல விசாரிச்சீங்களா?
அம்மா பத்திர வீட்டுக்கு போயிருந்தா நம்ம கிட்ட சொல்லாம இருக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாம நம்ம இவ்ளோ தேடுறோம்னு அவளுக்கு நல்லா தெரியும். பத்ராவது நம்ம கிட்ட வந்து சொல்லியிருப்பா.
ஆமாமா, அப்படியே எல்லாத்தையும் சொல்லி கிழிக்கிறா.
கமிஷனர் கிட்ட பர்சனல் ரிக்வெஸ்டா அம்மாவை தேட சொல்லியிருக்கேன். ஏற்பாடு பண்றதா சொல்லியிருக்காரு.
ம் அண்ணி, பத்ரா.
ஆ
பத்ரா, அத்தைய பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
நான் அத்தைய தேடிட்டு தான் வந்தேன், எங்கேயுமே பார்க்க முடியல.
அவ்வளவுதானா? நான் என்னமோ நீ சறுக்குன்னு போன வேகத்துல அத்தைய தேடி கண்டுபிடிச்சு எப்படியாவது கூட்டிட்டு வந்துருவேன்னு நினைச்சேன். ஏன்னா எங்க எல்லாரையும் விட அத்தைக்கு உன் மேல தானே பாசம் ஜாஸ்தி. அதுவும் உன்னால தானே அத்தையும் காணாம போனாங்க.
அத்தை காணாம போனதுக்கு நான் தான் காரணம்னு நீங்க எல்லாரும் நினைக்கிறீங்கல்ல? அத்தை வீட்டை விட்டு போனதுக்கு வேற ஏதாவது வெளியே சொல்ல முடியாத காரணமா கூட இருக்கலாம்.
என்ன காரணம்?
அத்தை மனசுல என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
ஸ்வேதா வீடியோ கால்ல கூப்பிடுறா.
அக்கா அட்டன் பண்ணுங்கக்கா.
அட்டன் பண்ணுங்கக்கா. ஒருவேளை அம்மா அவகிட்ட ஏதாவது சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ஆமாக்கா.
அட்டன் பண்ணுங்கக்கா.
பண்ணுங்க அண்ணி. Hi Hi
hi Shweta.
hi.
ஹாய்மா.
எப்படி இருக்க ஸ்வேதா?
ம் ஃபைன்மா. அம்மா, நானும் ரொம்ப நேரமா பாட்டியோட நம்பருக்கு கால் பண்ணேன், அவங்க அட்டன் பண்ணவே இல்ல. பாட்டி எப்படி இருக்காங்க? நான் அவங்க கிட்ட உடனே பேசணும். என்னாச்சுமா? பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா? ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ம், பாட்டிக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்காங்க.
நோமா, சம்திங் ராங். நீங்க எதையோ மறைக்கிறீங்க. விநாயக மாமா, எனக்கு அங்க வர்றதுக்கு டிக்கெட் புக் பண்ணுங்க.
ஆ
சரி
பாட்டியை நான் உங்ககிட்ட பேச சொல்றேன், சரியா? நீ இப்பெல்லாம் இங்க வர வேண்டாம். ஆ
நோமா, நோ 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 நோ. நான் இனிமே ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாது. எனக்கு உடனே வந்து அங்க எல்லாரையும் பார்க்கணும், பாட்டியை முக்கியமா பார்க்கணும். மாமா, நீங்க டிக்கெட் புக் பண்ணிடுங்க, நான் அங்க வரேன். ஓகே, ம் பாய்.
சரிடா.
ஸ்வேதா,
ம்
இவ எதுக்கு இங்க வரேங்கிறா?
அண்ணி, பாவம் ஸ்வேதா, எக்ஸாம் முடிஞ்சிருச்சுல, அங்க தனியா எப்படி இருப்பா? ஆ, இங்க வரட்டும். அவ வரதுக்குள்ள நம்ம அத்தை கண்டுபிடிச்சிடலாம். நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்?
ஹலோ அப்பா, சொல்றது கேக்குதா?
ஏய், சிறப்பா கேக்குதுமா. ஏமா நீ எதுக்கு போனுக்கெல்லாம் காசு செலவு பண்ணிட்டு இருக்கிற? அந்த கருமத்தை தூக்கி கீழே போட்டு அங்கிருந்து கத்துனாலே எனக்கு கேட்கும் போல இருக்குமா. கொஞ்சம் மெதுவா பேசுமா, காது ஒய்யுங்குது.
ஆ, மெதுவா பேசுறதுக்கு நான் என்ன ரகசியமா சொல்றேன்? எல்லாருக்கும் தான் கேக்கட்டுமே.
ஆமா, உன் மாமியார் கதை என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்னும் தெரியல. எல்லாரும் அங்கேயும் எங்கேயுமா அலைஞ்சு அலைஞ்சு தேடிட்டு இருக்காங்க. என் மாமியார் மேல அக்கறையா இருக்க வேண்டியவங்க எல்லாம் அசால்ட்டா உட்காந்துட்டு இருக்காங்க.
ஏமா கஸ்தூரி, நான் ஒன்னு கேட்டா தப்பா நினைக்க மாட்டியா?
அட கேளுங்கப்பா.
உன் மாமியாரு தானா போச்சா, இல்ல நீ இங்க கத்துற மாதிரி அங்க கத்தி உன் தொல்லை தாங்க முடியாம அது ஓடி போச்சா?
ஐயோ ஏன்பா இப்படி? என் மாமியார நான் தங்க தட்டுல வச்சு தாங்கி இருக்கேன். இப்ப கூட அவங்க காணாம போயிட்டாங்கன்னு நான் தான் உட்காந்து பதறிட்டு இருக்கேன். நான் சாப்பிட கூட இல்லை தெரியுமா?
நம்பிட்டம்மா.
மத்தவங்களாம் நிம்மதியா உட்காந்து எனக்கு என்னன்னு இருக்காங்க. நீங்க என்னடா என்னையவே குறை சொல்லிட்டு இருக்கீங்க. ஆ, கொத்தமல்ல நெஞ்சு குறு குறுக்குமா?
என்னையா சொல்ற?
உங்களை இல்லப்பா, இங்க.
எதுக்கு எந்திரிச்சு அத்தை ரூம்குள்ள போறா? அத்தை ரூம்ல இருந்து பேக் எடுத்துட்டு எங்க போறா? ம், நான் சந்தேகப்பட்டது சரிதான். இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. அம்மா.
வா பத்ரா, காலையில இருந்து நான் உன்னத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
அத்தை எங்கம்மா, எப்படி இருக்காங்க?
என்ன பத்ரா, அவங்க சரியா சாப்பிடவும் மாட்டேங்கிறாங்க, சரியா பேசவும் மாட்டேங்கிறாங்க. உள்ள ரூம்ல தான் இருக்காங்க.
வாமா பத்ரா, உட்கார் பத்ரா.
இருக்கட்டும்பா, அத்தைய பார்க்க வந்தேன்.
பத்ரா, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா?
ம், சொல்லுங்கப்பா.
நீ மாப்பிள்ளை வீட்டுல என்ன கஷ்டத்துல இருக்கேன்னு எங்களுக்கு தெரியுமா? உன் மாமியார் உன் கூட இருக்காங்களேன்னு தான் நாங்க ஆறுதலா இருந்தோம் பத்ரா. இப்ப உன் மாமியாரும் அங்க இல்ல.
உன்னால சமாளிக்க முடியுதாமா?
என்னோட மாமியார் எனக்கு பெரிய பலம்தான்ப்பா. இன்னைக்கு என்னோட மாமியாரே மனசளவுல பலம் இல்லாம இருக்காங்க. அவங்க மீண்டு வரணும். அதுக்காக நான் எதையும் சமாளிச்சுதான் ஆகணும். வாங்க அத்தை, உட்காருங்க.
வா பத்ரா. வீட்டுல எல்லாரும் எப்படிமா இருக்காங்க?
உங்களை நினைச்சுதான் எல்லாரும் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க அத்தை. கமிஷனர் கிட்ட உங்களை காணோன்னு உமா அண்ணி பர்சனலா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எனக்கு தான் ரொம்ப உறுத்தலா இருக்கு அத்தை. கார்த்தி தவிக்கிறத பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. உமா அண்ணியும் வருத்தத்துல இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ஒவ்வொருத்தரோட வருத்தத்துக்கு பின்னாடி ஒரு சுயநலம் இருக்கும் பத்ரா. சில நேரங்கள்ல இதெல்லாம் ஏன் கடவுள் வேடிக்கை பார்க்க வைக்கிறாருன்னு எனக்கு தோணும். அவர் அனுப்புனதுக்கு பதிலா உமா.
அத்தை, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்ல மறந்துட்டேன் அத்தை. கேட்டா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. சந்தோஷப்படுறது மட்டும் இல்ல, என்னோட பழைய அத்தையாவும் மாறிடுவீங்க.
நான் இருக்கிற நிலைமையில என்னை சந்தோஷப்படுத்துற விஷயம் எப்படி இருக்க முடியும் பத்ரா?
இருக்கே, சொல்லட்டுமா?
சொல்லு பத்ரா, எனக்கே அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் போல இருக்கு.
உங்க பேத்தி ஸ்வேதா அமெரிக்கால இருந்து வரப்போறா.
உண்மையாவ சொல்ற?
ம்,
உமாதான் அவளை வரவிட மாட்டாளே.
உண்மைதான் அத்தை. அவளுக்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சான். நேத்து எல்லார்கிட்டயும் பேசினான். உங்களை காணோன்னு அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. இனி ஒரு நிமிஷம் கூட அங்க இருக்க மாட்டேன்னு அவ சொல்லி கிளம்பிட்டா.
உண்மையிலே இது நல்ல விஷயம் பத்ரா. என்னை விட ஸ்வேதா வரப்போற நாளுக்காக ஒருத்தர் வருஷக்கணக்கா காத்துக்கிட்டு இருக்காரு. உன் போனை கொஞ்சம் கூட.
இந்தாங்க அத்தை.